Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து நாள் எனக்கு எப்படி போச்சு, அது மட்டும் இல்லைங்க, முருகருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தாங்க நான் நம்புகிறேன். அது எதனால் அப்படின்றதையும் இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் வியாழக்கிழமை அப்படின்னாலே நமக்கு வீடு க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது, பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வோம். என்ன தான் நம்ம மாப் போட்டாலும் கழுவி விடும்போது ஒரு திருப்தி கிடைக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாப் போடுறதுல எனக்கு கிடைக்கலைங்க. அதனால் வெளியே வந்து அந்த கார் பார்க்கிங் ஏரியாவெல்லாம் தண்ணி விட்டு கழுவிட்டு, இதில் முக்கியமான விஷயம் இன்னொன்றுன்னா, இந்த மா கோலம் போடுறதுக்காக நம்ம பச்சரிசிலாம் வந்து அந்த விளக்குக்கு கீழே வைக்கிறது, இந்த பச்சரிசிலாம் சேர்த்து வச்சு அதை தான் வந்து மாக்கோலத்துக்கு அரைப்பேங்க. இப்போ அதை தான் நான் ஊற வச்சுட்டு கையோடு இதையும் அரைச்சி அப்படியே ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாளே நல்லா காஞ்சிருங்க. நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் நாள் பட வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு ஒரு வாரம் வெயிலில் காய வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு துண்டு எடுத்து போட்டு நம்ம மாக்கோலம் போட்டுக்கலாம். அதையும் ரெடி பண்ணிட்டேங்க இன்றைக்கி. ஏன்னா அந்த பச்சரிசி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. விளக்குக்கு கீழே வைக்கிற பச்சரிசி, அன்னபூரணி தாயார் வச்சுருக்கிற பச்சரிசி, இதெல்லாமே சேர்த்து வச்சுட்டு செய்வேன். பூஜை ரூமை வந்து போன வாரம் தான் டீப் க்ளீன் பண்ண அப்படின்றதுனால இப்போ வந்து முக்கியமாக அந்த பூஜை பாத்திரங்கள்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணுங்க. மொத்தமாக எடுத்து வச்சுக்க மாட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பார்ட்டாக தான் பிரிச்சுப்பேன் நான். இப்போ வந்து ஒரு பார்ட்டாக பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்ப்பாங்க கழுவுறதுக்கு. முதல்ல இருக்கிற அந்த திரியெல்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. நிறைய பேர் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, அந்த திரியெல்லாம் ஒரு சிலர் எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க. அது மாதிரி போடாதீங்க. அதெல்லாம் ஒரு அகல் விளக்கில் சேர்த்து வச்சுருங்க. இப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக ஏற்றுற திரிகள்லாம் சேர்த்து வச்சுட்டு சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ அந்த திரியை வந்து வாசலில் வச்சு நம்ம ஏற்றி திருஷ்டி கழிக்கிற மாதிரி கழிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த திரியோட கொஞ்சம் கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு வச்சு அதை வந்து எரிய வச்சு வீடு ஃபுல்லாக நம்ம காட்டலாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, அந்த வாசத்துக்கு அந்த கற்பூரம், அந்த பழைய திரி ப்ளஸ் வந்து கிராம்பு, அந்த வாசத்துக்கு வந்து வீட்டில் பூ அந்த சின்ன சின்ன பூச்சிகள் கொசுக்கள் இருந்தாலும் போயிடும். அதோட நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் போயிடுங்க. இது வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து தொடர்ந்து செய்யலாம், நல்ல பலன் கொடுக்குங்க. அதை தான் நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவேன். அந்த பச்சரிசி இப்போ வந்து இந்த வாரம் எடுத்த பச்சரிசிங்க, இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டே வருவேன். அதுக்கப்புறம் மாக்கோலம் வேணும் அப்படின்ற போது இதை பயன்படுத்திப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு, நாம் சாப்பிட்றதுக்கு பொங்கல் இதெல்லாம் செய்யும்போது இந்த அரிசியை பயன்படுத்திப்பேன். இல்லை இட்லிக்கு ஊற வைக்கும் போதும் இந்த அரிசியை பயன்படுத்திப்பேங்க. எப்பவுமே நம்ம விளக்கு கீழே இந்த அரிசியும் அன்னபூரணி தாயார் வைக்கிற அரிசியும் நம்ம வேஸ்ட்டே பண்ணக்கூடாது. சேர்த்து வச்சு நம்ம சமையலில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஊற வச்சு அதோடு கொஞ்சம் வெல்லம் சேர்த்து பசுமாட்டுக்கு கொடுத்துடலாங்க. விளக்கு தேய்க்கிறதுக்கு எத்தனை அந்த புதுசு புதுசாக வந்தாலுமே நமக்கு இதுதாங்க best. Sabena powder, lemon, Vim liquid, இதுதாங்க எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது. நானும் ரெண்டு மூணு ட்ரை பண்ணிட்டேன். விம் சுத்தம், அதுக்கப்புறம் வேறு என்னென்னவோ ரெண்டு மூணு ட்ரை பண்ணிட்டேன். தேய்க்கும் போது அந்த நேரத்தில் பளிச்சுன்னு ஆயிடுது, அது வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. ஆனால் அது வந்து ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே வந்து நிறம் மாறி போகுதுங்க. இந்த மாதிரி லெமனும் அதுக்கப்புறம் சபீனா பவுட்ரு, விம் போட்டு நம்ம நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே பளிச்சுன்னு இருக்குங்க. இதில் இன்னொரு ட்ரிக்ஸ் என்னென்னா, நம்ம டேப் வாட்டரில் கழுவிட்டு ஃபில்டர் வாட்டரில் கழுவிட்டு தொடச்சிடணும் உடனே. அதாவது வந்து அந்த ஈரம் ஈரத்தோடவே அது இருந்தது அப்படின்னா புள்ளி புள்ளியாக வந்து நிறம் மாறிடுங்க. கையோட ஒரு செட் ஆஃப் நம்ம தேய்க்கிறோம் அப்படின்னா உடனே நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா அது பளிச்சுனே இருக்குங்க. அதோட இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன் நான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தான். இப்போ விளக்கெல்லாம் தேய்ச்சி தொடச்சி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் விபூதி வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா புது விளக்கு மாதிரியே இருக்குங்க. நான் வந்து இதை கண்டினியூஸாக செய்கிறேன். நமக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் தான், இருந்தாலுமே வந்து பூஜை அறை பார்க்கும்போது கொஞ்சம் மங்கி போன மாதிரி இருந்ததுனாலே நமக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு இருந்தது அப்படின்னா அதில் ஒரு பூ வச்சு விளக்கேற்றும் போது மங்களகரமாக இருக்குங்க. அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. சம்டைம்ஸ் வந்து உடம்புக்கு முடியல அப்படின்னா வார வாரம்லாம் க்ளீன் பண்ண மாட்டேங்க. வார வாரம் க்ளீன் பண்ணுறது அப்படின்னா பஞ்ச பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் காட்டுறோம் பார்த்தீங்களா, தூபக்கால், விளக்கு, இது மட்டும்தான் வந்து வார வாரம் நான் வந்து க்ளீன் பண்ணுவேங்க. மற்றபடி எல்லாத்தையுமே எடுக்கிறது அப்படின்றது மாதத்துக்கு ஒரு தரம் வந்து பூஜை ரூமை டீப் க்ளீன் பண்ணும்போது எல்லாமே எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வைப்பேன். அதுக்கப்புறம் இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேன். செவ்வாய்க்கிழமைனா முருகர் ஃபோட்டோ தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேன். இந்த மாதிரி அந்தந்த நாட்களில் அந்தந்த ஃபோட்டோக்களெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுப்பேங்க. மொத்தமாக செய்கிறது அப்படின்றது மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுப்பேன். இப்போ பாருங்கள், அதை கழுவிட்டு காமிக்கிறேன். நல்லா பளிச்சுன்னு வந்துடுங்க. நம்ம என்ன தான் புதுசு புதுசாக ப்ராடக்ட் வந்தாலுமே நமக்கு எப்போவுமே கை கொடுக்கறது இந்த தாங்க. இந்த மூணு பொருள் தான். நல்லா பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ அதை கையோடையே தொடச்சி வச்சுருந்தேங்க. இப்போ வேறு யாராவது நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஆள் தேய்ச்சி கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஆள் தொடச்சி வச்சுட்டா வேலை சீக்கிரமாயிடும். நாமளே எல்லாம் செய்யணும் அப்படின்றதுனால தாங்க வியாழக்கிழமை அப்படின்னாலே எனக்கு வந்து வேலை அதிகமாக தாங்க இருக்கும். வியாழக்கிழமை இந்த வேலையெல்லாம் செய்கிறது, ப்ளஸ் வந்து எனக்கு பூ கட்டுற வேலையும் இருக்குங்க. ஏன்னா மறுநாள் வந்து பங்குனி உத்திரம், ப்ளஸ் வந்து வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில வந்து நாலஞ்சு கோவிலுக்கு பூக்கள் எல்லாம் கொடுப்பாங்க. அதனால் இல்லை வியாழக்கிழமைனாலே எனக்கு வேலை அதிகமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, முன்னாடியெல்லாம் வியாழக்கிழமை தான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, ஒட்டை அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். இதெல்லாம் கொஞ்சம் வந்து மாற்றிட்டேங்க. புதன்கிழமையே கொஞ்சம் வேலை செஞ்சு வச்சுருவேன். வியாழக்கிழமை அப்படின்னா வீடு மாப் பண்ணிட்டு பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சிருவேங்க. பூஜை பாத்திரத்தை எல்லாமே எடுத்து தேய்க்க மாட்டேன், அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து தேய்ச்சிப்பேங்க. நாளைக்கு வந்து பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால இன்றைக்கி எல்லாமே எடுத்து வச்சு தேய்ச்சிடுறேங்க. ப்ளஸ் வந்து நமக்கு வருஷப்பிறப்பும் வரப்போகுது திங்கக்கிழமை. ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு ஃபெஸ்டிவ் நாள் தாங்க. வியாழக்கிழமை இன்னைக்கு பிரதோஷம், வெள்ளிக்கிழமை வந்து பங்குனி உத்திரம், சனிக்கிழமை வந்து பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கேப்பு, திங்கக்கிழமை வந்து நமக்கு வருஷப்பிறப்பு. இப்படி தொடர்ந்து நல்ல நாட்களாக வருது அப்படின்றதுனால நம்ம எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வருஷப்பிறப்பு அன்னைக்கு நம்ம விளக்கு மட்டும் தேய்ச்சிக்கலாங்க. எல்லாமே தேய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு சிலர் வந்து எல்லாமே தேய்க்கணும்னு சொல்லுவாங்க. நான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தானே செஞ்சோம் நம்ம அப்படின்றதுனால வருஷப்பிறப்புக்கு விளக்குகள் மட்டும் எடுத்து தேய்ச்சிட்டு, இதில் ஒரு இன்னொரு டிப்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பஞ்ச பாத்திரம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, சுவாமிக்கு தண்ணி வைக்கிறது மட்டும், அது மட்டுமே டெய்லி கழுவுறது. லைட்டாக சோப்பு தண்ணி போட்டு கூட கழுவிடலாங்க.
ஏன்னா அது வந்து ஒரு ஐயர் சொன்ன விஷயந்தாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற தட்டை தினமுமே கழுவுறோம் இல்லைங்களா, அதே போல் பஞ்ச பாத்திரம் அப்படின்றது தினமுமே சுவாமிக்கு நம்ம வைக்கிற நெய்வேத்தியம் தண்ணி. ஒரு சிலர் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை வச்சுட்டாங்களா அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அதை எடுக்காமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாதாங்க. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி ஒரு டெய்லியுமே மாற்றிடணும். முடியாதவங்க அட்லீஸ்ட் ரெண்டு நாளைக்கு ஒரு தரமாவது அந்த தண்ணியை மாற்றுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம நேற்று வச்ச தண்ணியை இன்றைக்கி குடிப்போமா? குடிக்க மாட்டோம் இல்லைங்களா? நம்ம வந்து புதுசாக தானே குடிப்போம். அதே மாதிரி தான் சுவாமிகளுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு தட்டு வச்சுருக்கிறீங்க, அதில் தான் டெய்லி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தட்டையும் கழுவிடுங்க. பஞ்ச பாத்திரம் நெய்வேத்தியம் வைக்கிற அந்த தட்டு ரெண்டுத்தையுமே கழுவிட்டு புதுசாக நம்ம வந்து பிரசாதம் ஏதாவது வைக்கலாம். நம்ம கல்கண்டு வைக்கலாம், பேரிச்சம்பழம், திராட்சை எது வச்சாலுமே தினமுமே கழுவுறது ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து ஒரு பார்ட் ஆஃப் இருக்கிற விளக்கு பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேங்க. தேய்ச்சி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு பார்ட் வந்து போய் எடுக்கணுங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள், புது விளக்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அதே வீடியோ எடுக்கலைங்க, எல்லாமே வீடியோ எடுத்தால் ரொம்ப லென்த்தாக போயிடும்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். காலையிலே வந்து வீடெல்லாம் மா போட்டுட்டேங்க. வாசக்காலுக்கு எப்படி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் பச்சை கற்பூரம், இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு வாசலை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அழகாக முக்கோணம் மாதிரி நம்ம போடுறது. இது என்னோடய ஸ்டைலுங்க, நான் இப்படி தான் போடுவேன். ஃபஸ்ட் டைம்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாசக்காலுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு கோலம் போடுவேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க அப்படின்னா கோலம் போடக்கூடாது, நம்ம வந்து வாசக்காலுக்கு கீழே என்ன வேணால் பண்ணிக்கலாம், மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், அதெல்லாமே பண்ணலாம். கோலம் மாவுனால கோலம் போடுறது, அரிசி மாவுனால வாசல் படியில் கோ கோலம் போடாதீங்க அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்து வாசல் படியில் கோலம் போடுறது இல்லைங்க, வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சிடுறேங்க. கீழே அந்த படிக்கட்டு நம்ம ஏறுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் கோலம் போட்டுடலாம். நடுவில் சென்டர்லேயும் கோலம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ சென்டர்லலாம் கோலம் போடுறது ஏன்னா அதை மெரிச்சிட்டு வரும், கோலத்தை மெரிச்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு சைடில் மட்டும் போட்டுறேங்க. இந்த சைடு அந்த சைடு நடுவில் நடக்கிறதுக்கு மட்டும் இடம் விட்டுறேங்க. நம்ம இந்த பன்னீர் இந்த ஜவ்வாது பவுடர்லாம் போட்டு நம்ம வாசக்காலுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நல்லா பச்சை பச்சை பச்சைன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. நம்ம அந்த வாசக்கால் தாண்டும் போதெல்லாம் அந்த வாசம் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வாசம் அப்படியே இருக்குங்க. நல்லா ஃபுல்லாக போட்டுட்டு பாருங்கள், இப்படி சைட்லேயே போட்டு விட்டுறோம் பாருங்கள். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இந்த டிசைன். இதுவே கோலம் மாதிரி தாங்க இருக்கும். ஒரு சிலர் போடலாம்னு சொல்கிறாங்க வாசக்காலில் கோலம், ஒரு சிலர் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஐயர் சொன்னது என்ன, போட வேண்டாமா அப்படின்னு சொன்னார். சரி போடலை. இப்போ போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக அந்த இது இருக்குது பார்த்தீங்களா நாம கட்டி, அதை தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதையும் வச்சுட்டேங்க. காஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில செஞ்சு பார்க்குறது. வாரத்துக்கு ஒரு தரம் தாங்க செய்வேன். ஒரு சிலர் வந்து வாரத்துக்கு ரெண்டு தரம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வெள்ளி வியாழக்கிழமை செய்கிறேன்னா அடுத்த வியாழக்கிழமை தான் செய்வேங்க. இதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு நல்ல நாள் வந்தது அப்படின்னா அன்னைக்கு வந்து வாசல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுருவாங்க. அதே போல் வாசலில் அந்த பட்டை போட்டு நடுவில் அந்த குங்குமம் வைக்கிறது அப்படின்றது அந்த சிவனே நமக்கு வந்து காவலாக இருப்பார் அப்படின்றதுக்காக தாங்க. இப்போ வந்து வாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை பாத்திரங்கள் ஒரு ரெண்டு செட்டாக பா பூஜை பாத்திரங்களும் தேய்ச்சி தொடச்சி எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேங்க. கீழே ஒரு விரிப்பு வச்சு அதுக்கு மேலே வச்சுருக்கிறேன். இப்போ ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா ஒரு டிப்ஸு, விபூதி வச்சு துடைக்கிறது, அதை தாங்க பண்ண போகிறேன். நல்லா இந்த மாதிரி நம்ம விபூதியை வச்சு துடைக்கும் போது நம்ம அது கா காட்டன் கிளாத் ஏதாவது எடுத்து துடைக்கும் போது அது வந்து அப்படியே கருப்பாக மாறிடுங்க. அது பாருங்கள், உடனே கூட துடைச்சலாம். ஒரு சிலர் கேட்குறாங்க, இப்போ விளக்கு தேய்ச்சிட்டு துடைச்சிட்டு உடனே விபூதி வச்சு துடைக்கலாமா அப்படின்னா துடைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு வந்துடுச்சு பாருங்கள். ஒரு சிலர் வந்து நியூஸ் பேப்பர் வச்சு கூட துடைப்பாங்க. அந்த மாதிரி துடைச்சாலுமே கூட நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதை விட பெஸ்ட்டு என்னென்னா விபூதி வச்சு துடைக்கிறது தாங்க. எல்லாத்துமே வந்து பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே விபூதி வச்சு துடைச்சோம் அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்குமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம பூஜை அறையே பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து செய்கிற வேலைகள் தான். நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து இது செய்யும்போது நமக்கே வந்து நல்ல ஒரு பூஜை அறையை பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இதுக்கெல்லாம் நேரம் இருக்காது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்றதுனால இந்த வேலையெல்லாம் பொறுமையாக செய்கிறோம். வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க அப்படின்றவங்க இந்த மாதிரி செய்ய முடியாது தான். கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்குமே நீங்கள் வந்து பூஜை பாத்திரங்களை வார வாரம் தேய்க்காம ரெண்டு வாரத்துக்கு ஒரு தரம் கூட தேய்ச்சிக்கலாங்க. எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால நாலரை டு ஆறு வீட்லேயே வந்து அபிஷேகம் பண்ணி குபேர வழிபாடும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேங்க. கரெக்டாக எனக்கு மூணு மணிக்கு ஃபோன் வந்தது. நான் வந்து அங்கே கொஞ்சம் மெயினில் இருக்கும்போது, வாடகை வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா எனக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்க நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருந்து தாங்க நான் கற்றுக்கிட்டேன். நல்ல விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருந்தால் கற்றுக்கிட்டேன். நான் சென்னைக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணாங்கம்மா, முருகருக்கு இன்னைக்கு கல்யாணம் வரையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. முருகருக்கு நாளைக்கு தானே முருகருக்கு கல்யாணம், எல்லா கோவிலும் நாளைக்கு தானே. இல்லைம்மா, இங்கே வந்து விநாயகர் கோயிலில் முருகருக்கு இன்னைக்கு கல்யாணம். மூணு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. முக்கால்வாசி வேலை தான் முடிச்சிருந்தேன், இன்னும் கால்வாசி வேலை இருந்தது. கடகடன் வேலையை முடிச்சுட்டு முருகர் கல்யாணத்தை எப்படியாவது பார்த்தே ஆகணும், ஆறு மணிக்கு கல்யாணம் ஸ்டார்ட் ஆகிடும், அதாவது வந்து பிரதோஷ பூஜை முடிஞ்சதுமே முருகருக்கு கல்யாணம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரே யோசனை ஆயிடுச்சு, இன்னும் பாதி வேலை வேறு இருக்குது நமக்கு, நமக்கு பூஜை பண்ணுற வேலையும் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நம்மளால் போயிட்டு முருகர் கல்யாணத்தை இன்னைக்கு பார்க்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சுங்க. ஆனால் மனசுக்குள்ளே எப்படியாவது முருகர் கல்யாணத்தை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் பார்த்தேங்க. மற்ற வருஷத்துலலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கல்யாணம் முடிஞ்ச பேர் போயிருப்பேன், அப்படி இல்லைன்னா சாப்பிட்ற டைமுக்கு போயிருப்பேன். இந்த மாதிரி முருகர் கல்யாணத்தை நான் ப்ராப்பராக பார்த்ததே கிடையாதுங்க. ஃபஸ்ட் டைம் என்னைக்கு பார்த்தேன். இதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா தான் தெரிஞ்சதுங்க. இந்த மூணு நாள் மந்திரம் சொன்னேன் பார்த்தீங்களா, சரவணபவ குக சண்முக சரணம் சரணம் அப்படின்றது இந்த மூணு நாளுமே வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் சொன்னாங்க. இது சொன்னோம் அப்படின்னா முருகப்பெருமான் ஏதாவது ஒரு விதத்தில் நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்றத நம்ம உணர்த்துவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து முருகப்பெருமான் நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்றத உணர்த்தின விஷயமா இதை நான் எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நான் பெருசாக மிகைப்படுத்தி சொல்கிறதா உங்களுக்கு தெரியும். ஆனால் மிகைப்படுத்திலாம் சொல்லலைங்க. எனக்கு தோணுன அந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னா எனக்கு தெரிய போகிறது கிடையாது, நான் போய் பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி போய் பார்த்துருப்பேன், வெள்ளிக்கிழமை போய் பார்த்துருப்பேன். இருந்தாலும் அவ்வளோ கிட்டமாக உட்காந்து அவ்வளோ அழகாக பார்த்து அதை வந்து வீடியோவாக எடுத்துருக்குறேங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட இன்னொரு சேனல் சக்தி சரவணா அஃபீஷியலில் வந்து நான் வந்து அதை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். முருகருடைய அழகாக அந்த காப்பு கட்டுறது, அந்த பூணூல் போடுறது, மாங்கல்ய தாரணம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இப்போ நம்ம கல்யாணம் பண்ணால் என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அவர் பண்ணியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லை, அதில் வந்து இந்த உலகத்திலே வந்து முதல் கடவுள் யாருன்னா சிவன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. சிவனை விட ஒரு படி உயர்ந்தவர் முருகப்பெருமான் அப்படின்றத அழகாக அவர் பேசியிருந்தார். ஒரு பத்து நிமிஷம் பேசியிருந்தார். அதுவும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேங்க. அந்த சேனலை நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், சாயந்தரம் வீட்டில் வந்து நிலவாசலில் ரெண்டு பக்கமாக தீபம் ஏற்றி வச்சுட்டு அதை வந்து வீடியோ எடுக்க முடியலைங்க என்னால், அவசர அவசரமாக போனோம் அப்படின்றதுனால நிலவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரமும் ப்ளஸ் வந்து குபேர மந்திரமும் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இது சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இது வந்து விக் ஹோல்டருங்க. நான் ஏற்கனவே பழைய விக் ஹோல்டர் வந்து ஒன்று பெருசாக இருக்குது, இன்னொன்று வந்து குட்டியாக ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து திரியை வந்து ஏற்றி விட முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த விக் ஹோல்டர் ஒன்று வந்து இருபது ரூபான்னு வந்ததுங்க. அஞ்சு வாங்கியிருந்தேன். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுனால எனக்கு ஒரு எண்பது ரூபாய்க்கு இது கிடச்சிது. மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். அதை தான் வச்சு இன்றைக்கி தீபம் ஃபஸ்ட் டைம் வந்து இது தீபம் ஏற்ற போகிறேன். இது சைஸ் எப்படி இருக்குமா அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக எனக்கு வந்து பாருங்கள் பக்காவாக வந்து அது நல்லா செட் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு முருகர் கல்யாணம் பார்க்கறதுக்கு கிளம்பிட்டேங்க. ஆனால் அவசர அவசரமாக தான் செஞ்சேன் அப்படின்றதுனால நான் வந்து டீட்டெயில்டாக வீடியோ எடுக்கலைங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு போயிட்டு அஞ்சரைக்கெல்லாம் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டேங்க. அப்போ தான் வந்து பிரதோஷம் பூஜையும் முடிஞ்சது. நான் போகும்போது தான் மகா ஆரத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க. போயிட்டு அந்த ஆரத்தியில் கலந்துக்கிட்டு சிவபெருமானை நல்லா திருப்தியாக வேண்டிக்கிட்டேங்க. அங்கே வந்து வைத்தீஸ்வரர் மரகதவல்லி அம்பாள் வந்து இருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலாக ஒரு விநாயகர் கோவில் தாங்க. முதல்ல விநாயகரை தான் அங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமியாக வந்து ஆட் ஆகிட்டாங்க. பாபா வந்தார், சிவன் வந்தார், தாயார் வந்தாங்க, விஷ்ணு இருக்கிறாங்க, ஆஞ்சநேயர் இருக்கிறாங்க, முருகப்பெருமான் இருக்கிறாங்க, காலபைரவர் இருக்கிறாங்க, சண்டிகேஸ்வரர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து சேர்ந்துட்டாங்க. ஆனால் முதல் தெய்வம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து விநாயகர் கோவிலில் தாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சின்ன கோவில் மாதிரி தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் பெருசாக கட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர் அவர்.
அவரோட சக்தினால தான் இந்த தெய்வங்கள்லாம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் முருகர் கல்யாணம் நல்லபடியாக பார்த்தேங்க, திருப்தியாக பார்த்தேன். இப்போ மாலை மாற்றுற வைபவம் தான் நடந்துகிட்ருக்கு. இது டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோடைய அருளாசி இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். ஏ டு Z நீங்கள் நேரில் பார்த்தா உங்களுக்கு என்ன ஒரு இது கிடைக்குமோ அதே அளவுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாலும் கிடைக்குங்க. கா பார்க்கறதுக்கு வந்து கண் கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப திருப்தியான நாளாக இருந்தது. நீங்கள் எல்லாரும் வெள்ளிக்கிழமை பார்த்துருப்பீங்க முருகப்பெருமானுடைய கல்யாண வைபவத்தை. நான் ஒரு நாள் முன்னாடியே வியாழக்கிழமையே பார்த்துட்டேங்க. இப்போ வந்து மாலை மாத்திர வைபவம் நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் அட்சதை கொடுத்தாங்க. அந்த அட்சதையை வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு போடக்கூடாதாங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு வேணும். நாம் வந்து முருகப்பெருமான ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. எல்லாருமே வந்து அவர் மேலே போட போனால் குருக்கள் வந்து தடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறீங்க, முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறதா, அவரோடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு வேணும், உங்கள் தலையிலே போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே வந்து அந்த அட்சதையை வந்து அவங்கவுங்க தலைமையிலேயே போட்டுக்கினாங்க. எவ்வளோ அம்சமாக இருக்கிறாங்க பாருங்கள். முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோட பார்க்கறதுக்கே கண் கோடி வேணுங்க. பிராப்தம் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு அந்த பிராப்தம் இன்னைக்கு முருகப்பெருமானோட அருளால் கிடைச்சதுங்க. இதுவே எனக்கு பெரிய ஒரு நல்ல விஷயமா தான் தோணுதுங்க. ரொம்ப மன நிறைவான நாள். நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.